உலகநாயகன் கமல்ஹாசனோட ஆக்டிங்ல 12ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் இந்தியன் 2. இந்த படத்தை ஓரளவுக்கு எல்லாருமே பார்த்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். 12ஆம் தேதி ரிலீஸ் ஆன இந்த ஒரு படம் கிட்டத்தட்ட 150 கோடி வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் வெளிவந்துட்டு இருக்கு. என்னதான் 120 கோடி வசூல் பண்ணாலும் நிறைய பேர் இந்த படத்தை பார்க்கலையோ அப்படின்ற கருத்து தான் இப்ப எழுந்திருக்கு. ஏன்னா இந்த படத்துக்கு எதிர்மறையான கருத்துக்கள் வந்தாலும் நம்ம கமலுக்காகவே நிறைய பேர் இந்த படம் பார்த்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப பார்த்திருக்கவங்களை விட இதுக்கு மேல நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படின்றதுதான் உண்மையான செய்தியாவே இருந்துட்டு இருக்கு. எதிர்மறை கருத்துக்கள் எழுந்தாலும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய இந்த படம் லென்த்தா இருக்கு அப்படின்னு தான் பேசப்பட்டுச்சு. இதுக்காகவே இந்த படத்தினுடைய டீம் கிட்டத்தட்ட 12 நிமிஷ காட்சியை கட் பண்ணி மறுபடியும் புதுசா ஒரு பதிப்பு கூட வெளியிட்டாங்க. இப்ப மறுபடியும் கமலுக்காகவே பல பேரும் இந்த ஒரு படத்தை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த படம் வந்துட்டு முழுக்க முழுக்க என்ன பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய கோடி செலவாச்சு இல்ல, கண்டிப்பா ப்ராஃபிட் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா வந்துடும். ஏன்னா கமலுக்காகவே நிறைய பேர் இந்த படத்தை பார்ப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். 1996ல இந்தியன் படம் ரிலீஸ் ஆச்சு. இதை மையமா வச்சுதான் இப்போ இந்தியன் பார்ட் 2 எடுத்திருக்காங்க. இந்த படத்துல கமல்ஹாசனோட சித்தார்த், எஸ் ஜே சூர்யா, பிரியா பவானி சங்கர், ரிஷிகாந்த், அயன் ஜெகன், விவேக், மனோபாலா, நெடுமுடி வேணு, காஜல் அகர்வால் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அனிருத்தா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. என்னதான் எதிர்மறையான கருத்துக்கள் வந்தாலும் மக்கள் வந்துட்டு கமலுக்காக இந்த பேர் படத்தை பார்க்கலாம் அப்படின்னு தான் இன்னமும் பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்காக ஆக்டர் kamal hassan இப்போ மக்களுக்கு நன்றி கூட தெரிவிச்சிருக்காரு.